ரைட். அடுத்ததாக ஐம்பத்தி ஏழாவது பாப், பாபு தக்ரீர் துஆ, துஆவை திருப்பி திருப்பி கேட்டல், துஆவை திருப்பி திருப்பி கேட்டல். இதுல இமாம் புகாரி ஒரு ஹதீஸை கொண்டு வராரு, பிரபல்யமான ஹதீஸ், ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது இலக்கம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, சூனியம் சம்பந்தமான ஹதீஸ், சூனியம் சம்பந்தமான ஹதீஸ். திருப்பி திருப்பி துஆ கேட்ட என்ற ஃபிக்ஹ் அழிந்து எடுத்தோமோ இல்லையோ ஹதீஸ் live ஆகிட்டாங்க, விளங்கிட்டா? திருப்பி திருப்பி துஆ கேட்டல் என்ற ஃபிக்ஹுக்கு அதை எடுத்தோமோ இல்லையோ ஹதீஸ் என்ன செஞ்சாச்சு, இமாம் புகாரி அந்த தலைப்பு போட்டதுல இப்ப அர்த்தமே இல்லைன்ற லெவலுக்கு ஆகிட்டாச்சு. தலைப்பு பாபு தக்ரீர் துஆ. நம்ம இந்த இந்த ஹதீஸை எதுக்கு மட்டும் எடுத்துக்கிறோம்? பாபு செஹர், சூனியம், அந்த தலைப்போட முடிஞ்சுது. நல்ல காலம் இமாம் புகாரிக்கு அந்த ஹதீஸ் கிடைச்சது. கிடைச்சதுனால அந்த ஹதீஸ்ல உள்ள எல்லா பிரயோசனங்களையும் திருப்பி திருப்பி ஒவ்வொரு பாபுலையும் கொண்டு வந்து போட்டுக்கிறார். இது வந்து கிதாபு தாவாத், பிரார்த்தனைகள் பற்றிய பாடத்துல பாபு தக்ரீர் துவா, துவாவை திருப்பி திருப்பி கேட்டல் என்ற தலைப்பு கீழே கொண்டு வரார். எங்களுக்கு சூனியம் சம்பந்தமான அந்த ஹதீஸ் தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன, அதாவது ஹதீஸை நான் முழுசா வாசிச்சிடுறேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, அதாவது இந்த ஹதீஸ் வந்து Hisham bin Urwa, Hisham bin Urwa Zubair ரலியல்லாஹுடைய மகன் உர்வா இருக்கிறாரு. உர்வாவுடைய மகன் ஹிஷாம் அறிவிக்கிறாரு. அவருடைய தந்தை உர்வா வழியாக, உர்வா யார் வழியாக? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வழியாக ரசூலுல்லாஹுடைய குடும்பத்து செய்தி, ரசூலுல்லாஹுடைய குடும்பத்து செய்தி. ரைட். அண்ணா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துப்ப ஹத்தா இன்னஹு லா யுஹய்யுலு இலைஹி அன்னஹு கத் சனஅ ஷைஅ வமா சனஅஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியம் வைக்கப்பட்டுச்சு. சுஹைர மாதிரி துப்ப என்றாலும் சூனியம் வைக்கப்பட்டது. வணங்கிட்டா துப்ப அப்படின்னு சொல்றதும் தா பெரிய தா, அதுவும் சூனியம் வைக்கப்பட்டதுக்கு சொல்றது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டுச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஹத்தா இன்னஹு லா யுஹய்யலு இலைஹி அன்னஹு கத் சனஅ ஷைஅ வமா சனஅஹு. ஒரு விஷயம் செய்யறது போல ரசூலுல்லாஹ்வுக்கு தோற்றத்துல இருக்கும், அதாவது சிந்தனையில தோற்றத்துல இருக்கும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களோட கற்பனையில அது செஞ்ச மாதிரி என்ன செய்யும் இருக்கும். வ இன்னஹு தஆ ரப்பஹு, இதன் காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை பிரார்த்தித்தார்கள். சும்ம கால, அதாவது ரசூலுல்லாஹ் இதன் காரணமாக பிரார்த்தித்தார்கள் அர்த்தம் என்ன? தனக்கு செய்யாதது செஞ்ச மாதிரி விளங்குதுன்றது யாருக்கு விளங்கிக்குது? ரசூலுல்லாஹ்வுக்கு விளங்கி இருக்குது. அப்படி இல்லாட்டி ரசூலுல்லாஹ் துஆ கேட்டிப்பாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்யாதது அவங்க செய்யற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறேன்ன்றது யாருக்கு விளங்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விளங்குது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் இருக்கிற ரசூலுல்லாஹ்வுக்கு விளங்கிட்டு, மாற்றம் இருக்கிற ரசூலுல்லாஹ்வுக்கு விளங்கிட்டு, நான் செய்யாததெல்லாம் செஞ்ச மாதிரி நினைக்கிறேன், கொஞ்ச நேரத்தில் தெளிவாகுது. அப்படி என்னது அப்படி இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்னது அந்த மாதிரி தெளிவாகுது. ரசூலுல்லாஹ் உணர்ந்திருந்தாங்க. இதனால இறைவன்ட்ட பிரார்த்திக்கிறாங்க. சும்ம கால அஷஅர்தி அன்னல்லாஹ் அஃப்தானி ஃபி மஸ்தஃப்தைதுஹு, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்விடத்தில் நான் ஆயிஷாவை அல்லாஹ்விடத்தில் நான் எதை பற்றி கேட்டுக்கொண்டே இரு கேட்டு கேட்டிருந்தேனோ அதை பற்றி அல்லாஹ் தஆலா எனக்கு என்ன செஞ்சிட்டான், பதில் சொல்லிவிட்டான். ஃபகாலத் ஆயிஷா மாதா யா ரசூலுல்லாஹ், அது என்னன்னு கேட்கிறாங்க. அப்படின்னா என்ன, இந்த மாதிரி ஒரு ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு நிலை இருந்தால் யாருக்கு தெரியல, ஆயிஷா தெரியல. கேட்டுக்கொண்டிருந்ததுக்கு அல்லாஹ் பதில் சொல்லிட்டான். அப்படியா குணமாகிட்டா அப்படின்னு கேட்டிருக்கணும் உடனடியா. ஆயிஷா கேட்கிற என்னன்னு கேட்கிறாங்க. என்ன கேட்கிற கேட்க அர்த்தம் என்ன? யாருக்கு தெரியல இது? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தெரியவில்லை. ரைட். வமாதா கே ரசூல் கால ஜா அனி ரஜுலானி. அப்புறம் ரசூலா டீடைல் சொல்றாங்க. ஜா அனி ரஜுலானி ஃபஜலஸ அஹதுஹுமா இந்த ரஅசி வல் ஆஹர் இந்த ரஜிலைய. ரெண்டு பேர் வந்தாங்க, ஒருவர் தலைக்கு பக்கத்தில் உட்கார்ந்தாரு, இன்னொருவர் இன்னும் ரெண்டு பேர் வந்து இந்த இன்னொருவர் வந்து ரெண்டு கால் மாட்டில் என்ன செஞ்சாங்க உட்கார்ந்தாங்க. ஃபகால அஹதுஹுமா லி சாஹிபிஹி, ஒருவர் வந்து ரசூலாங்களுக்கு கனவுல தெரியுது விளங்கிட்டா. ஒருவர் வந்து ஃபகால அஹதுஹுமா லி சாஹிபிஹி மா மா வஜஅ ரஜுல், இந்த மனிதருக்கு என்ன வழி அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். கால மத்பூப், சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறார். காலமன் தப்பஹு, யார் அவருக்கு சூனியம் வைத்துன்னு மற்றவர் கேட்கிறார். கால லபீத் இப்னுல் ஆசம், லபீத் இப்னுல் ஆசம் என்ற ஒரு யூதர். கால ஃபபிமாதா, எதை கொண்டு அவர் சூனியம் வச்சுக்கிறார். கால ஃபி முஷ்தின் வ முஷாத்தா வ ஜுஃபி தலா, அதாவது ஒரு சீப்பு, ஒரு சிக்கு முடி, அடுத்தது என்ன ஒரு பாலை பாலை வரக்கூடிய அதாவது மட்டை, பாலை மட்டை, இது பாலை மட்டை, அந்த அதெல்லாம் இப்போ நிறைய பேருக்கு மறந்து போயிட்டு விளங்கிட்டா. மரத்தில் என்ன தெரியாது, மரத்துடைய பாலை அதனுடைய மட்டை விளங்கிட்டா. அந்த மட்டைக்குள்ள இந்த சீப்பையும் சிக்கு முடியையும் என்னது வைத்து இவருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது. கால ஃபஐன ஹுவ, இது இந்த சூனியம் வைக்கப்பட்டது எங்க வைக்கப்பட்டிருக்கிறது? கால ஃபி தர்வான் வ தர்வான் பிக்ருன் ஃபி பனி சுரை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓட்ட போட்டிக்கு பனு சுரை கூட எல்லையா வச்சு என்ன செய்வாங்க, ஓட்ட போட்டி நடத்துவாங்க. அந்த இடத்துல உள்ள ஒரு கிணற்றில் இது என்ன செஞ்சுக்குது வைக்கப்பட்டிருக்கிறது அப்படி என்ற டோட்டல் செய்தி யாருக்கு ரசூலாங்களுக்கு காட்டப்படுகிறது. ரைட், இவ்வளவுதான். இப்போ காலத் ஃபஅதாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ அதாவது ஆயிஷா சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துக்கு போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துக்கு போறாங்க. சும்ம ரஜா இலா ஆயிஷா, பின்னர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வராங்க. ஃபகால வல்லாஹி லகஅன்ன மாஅஹா நுகாஅத்துல் ஹின்னா, தண்ணீரை பார்த்தீங்கன்னு சொன்னால் மருதாணியுடைய கலவை, அந்த மருதாணி சாறு மாதிரி என்ன செய்யுது அந்த தண்ணீருடைய நிறம் என்ன செஞ்சது இருந்தது. வலகஅன்ன நகலஹா ரூசு ஷயாத்தீன், அங்க உள்ள அதாவது ஈத்த மரத்துடைய அந்த கொப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சைத்தான்களுடைய தலைகள் போன்று என்ன செய்கின்றன இருந்தன. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. காலத் ஃபஅதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅக்பரஹா அனில் பிஅர், அது ஃபஅதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅக்பரஹா அனில் பிஅர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டோட்டலா இந்த டீடைல்ஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்க, கிணத்தை பத்தி மத்த மத்த விஷயங்களை சொல்றாங்க. ஃபகுல்து யா ரசூலுல்லாஹ் ஃபஹல்லா அக்ரஜ்தஹு, சூனியத்தை வெளியே எடுத்திருக்கலாமே, அந்த சூனியத்தை வெளியே எடுத்திருக்கலாமே. இன்னொரு இடத்துல ஃபஹல்லா இஸ்தக்ரஜ்தஹு, விளங்கிட்டா அந்த சூனியத்தை முழுமையா பிரிச்சிருக்கலாமே என்று கேட்கறாங்க. கால அம்மா அன ஃபகத் ஷஃபானி அல்லாஹ், அல்லாஹ் என்னை குணப்படுத்திட்டான், அல்லாஹ் என்னை குணப்படுத்தி விட்டான். வகர்ஹித்து அன் உசீர அலன் நாசி ஷர்ரன், மக்களுக்கு மத்தியில குழப்பத்தை விளைவிக்க நான் விரும்பவில்லை, மக்களுக்கு மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்த நான் விரும்பவில்லை. இப்ப இதுல வந்து இமாம் புகாரி என்ன செய்றார், ஈசா இப்னு யூனுஸ், லைத் இப்னு சஅத் போன்றவர்கள் இந்த ஹிஷாம் வழியாக, அதாவது உருவாவுடைய மகன் ஹிஷாம் வழியாக அறிவிச்ச அறிவிப்பை சொல்ற நேரத்தில் சுஹைரன் நபி துப்ப எடுத்துக்கு பதிலாக நபி அவர்கள் சூனியம் செய்யப்பட்டார்கள் என்ற பிரபல்யமான அந்த வார்த்தையோடு என்ன செய்றாங்க அறிவிக்கிறாங்க. ஃபதஆ வதஆ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தித்தார்கள், இன்னும் பிரார்த்தித்தார்கள். இப்பதான் இமாம் புகாரியுடைய அந்த தலைப்புக்குரிய இடம் வருது, வசாக்கல் ஹதீஸ். அதான் இமாம் புகாரியுடைய அத்திமாத் வந்து ஈசா இப்னு யூனுஸ், லைத் இப்னு சஅத் அந்த அறிவிப்பு. அந்த அறிவிப்புல என்ன வருதுன்னா ஃபதஆ வதஆ, பிரார்த்தித்தார்கள் பிரார்த்தித்தார்கள். அப்படின்னா என்ன? தக்ரீரு துஆ, துஆவை திருப்பி திருப்பி என்ன செய்யறது, கேட்டல் என்ற தலைப்பு கீழ் என்ன செய்யறாங்க, ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு விஷயம் கிடைக்கும் வரைக்கும் திருப்பி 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 ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டார்கள் என்பதற்கு ஷாஹிதாக என்ன செய்றாங்க, கொண்டு வராங்க. இப்போ இந்த செய்தியை பற்றிய விவரங்கள் டீட்டெயில்ஸ்கெல்லாம் நம்ம என்னது மிக விரிவாக போக வேண்டிய அவசியம் இல்லை. தலைப்புடைய ஆழ அகலங்கள்லாம் உங்களுக்கு என்னது தெரியும். ஆனால் இதை வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் ஒரு ஹதீஸை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்ததுன்ற ஆதாரபூர்வமான செய்தியில வார நேரத்தில் நம்புறதுல எந்த வழியும் எந்த பாரமும் என்னது இல்லை. அதுக்கு ஆதாரம் என்னன்னா, இதே ஹதீஸுக்கு மௌலவி பி ஜே அப்தீன் அவர்களிடத்தில் ஆரம்ப காலத்தில் விளக்கம் கேட்டப்பட்ட நேரத்தில் அவர் என்ன விளக்கம் சொன்னார் தெரியுமா? இதுக்கு இந்த ஹதீஸ் தான் மிகப்பெரிய ஒரு ஆதாரம். எதுக்கு ஆதாரம் என்றால், இந்த ஷேகு முரீது இந்த தங்கள் இதுகளெல்லாம் பொய் என்றதுக்கான ஆதாரம் இந்த ஹதீஸ் தான். அற்புதமான ஒரு ஹதீஸ்ன்னு சொன்னார். விளங்கிட்டா? அது என்ன ஆதாரம் அப்படின்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வைக்கப்பட்ட சூனியத்துக்கே ரசூலுல்லாஹ்வுக்கு வழி தெரியல. யாருக்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்கு? ரசூலுல்லாஹ்வுக்கு. ரசூலுல்லாஹ்வுக்கு வழி தெரியல, இதை எப்படி செய்யறது? அப்படி இருக்க இந்த ஷேகு தங்கள் முரீதுகள் எல்லாம் இதில் எடுக்கலாமா? எனக்கு அது தெரியும் இது தெரியும், அப்படி செஞ்சிருக்கீங்க இப்படி செஞ்சிருக்கேன் மறைவான அறிவிக்கிறதெல்லாம் உண்மையா? எல்லாமே பொய் எண்ணத்தை அடிச்சு நொறுக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் இது. அப்படி விளக்கம் சொன்னாங்க. விளங்கிட்டா? அப்போ எவ்வளோ அற்புதமான ஒரு விளக்கம் அது. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்கன்னா, துஆ கேட்டு துஆ கேட்டு துஆ கேட்டு அல்லாஹ் அவருக்கு என்ன ஒரு கனவின் மூலம் காட்டி அந்த அதை எடுக்கப்படுதே தவிர, இது பெரிய ஒரு செய்தி. இன்னொரு செய்தியும் இதுல இருக்குது, இன்னொரு பலனும் இருக்குன்னு சொன்னார். என்ன அப்படின்னு சொன்னால், சூனியமா அவிழ்க்காமலே சூனியம் குணமாகும், சூனியத்தை எடுக்காமலே சூனியம் குணமாகும் எடுத்துக்கு ஒரு அழகான செய்தி. ஏன்னா சூனியம் வைக்கப்பட்ட ஏதாவது செய்தி வந்தால் நம்ம கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன செய்யணும்? துஆ தான் கேட்கணும். அப்படி அற்புதமான ஒரு ஹதீஸ் அப்படின்னு அப்ப விளக்கம் என்ன செஞ்சது சொல்லப்பட்டுச்சு. தலைகீழா பிறண்ட உடனே என்னது அந்த அழகான அற்புதமான அந்த அத்தனை ஃபாயிதாவும் இல்லாம போச்சு. உண்மையிலேயே ஒரு அந்த செய்தி ரெண்டுக்கும் இது அழகான ஒரு செய்தியா இல்லை. எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் சரி, குணப்படுத்த வேண்டியவன் யாரு? அல்லாஹ் தான். சூனியம் வச்ச இடம் என்பது ஒரு மலக்கு மூலம் ஒரு வகை மூலம் தெரிஞ்சாலே தவிர வேற எதுவும் தெரிய வராது. ஒரே ஒரு விஷயம், அனுபவபூர்வமாக அறிவுள்ள ஒரு ஆளுக்கு ஒரு நோயை பார்த்தா இது சூனியத்துக்குரிய நோயாக இருக்கலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு என்ன செய்யுது இருக்குது. அதுக்கு பல ஹதீசுகளை நம்ம ஆதாரங்கள் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அது தவிர மற்றபடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், ஒரு செய்தியில வருது அஃபலா அஹ்ரஜ்தஹு, நீங்க வெளியே எடுத்திருக்க கூடாது. இன்னொரு செய்தியில அஃபலா ஸ்தஹ்ரஜ்தஹு அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்தார்கள், ஆனால் அதை பிரிச்சு அவிழ்த்து எதுவும் என்ன செய்யல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யவில்லை என்பதுதான் அங்கு உள்ள செய்தி. எனவே இந்த செய்தியில நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது ஒரு துஆவை திருப்பி திருப்பி என்ன அதாவது கேட்டல் என்பதற்கு இந்த செய்தியில் ஒரு ஆதாரம் உண்டு என்பது. அடுத்ததாக ஐம்பத்தி எட்டு சூனியத்திலிருந்து வெளியே வந்துருங்க சரியா. ஐம்பத்தி எட்டு பாபு துஆ அலல் முஷ்ரிக்கின். அப்பதான் இந்த பாபு தொடரும். இல்லைண்டா நீங்க ரெண்டு மூணு ஹதீஸ் வரும் வரைக்கும் இந்த சப்ஜெக்ட்டுக்கு என்ன பதில் அதுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருப்பீங்க.